நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JFZone, நான் உங்கள் ஜேஷ்மா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறத சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. கிளாஸ் 1 கிளாஸ் 2 jantai Varisaigal மொத்தம் 5 jantai Varisaigal நம்ம கவர் பண்ணியிருந்தோம். இப்போ கிளாஸ் 3 jantai Varisaigal video. இதில் நம்ம மீதி இருக்கிற 4 jantai Varisaigal exercise complete பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி எப்படி நம்ம தாளத்தை எப்படி எப்படியெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி கொண்டு வரது அப்படிங்கிறதுக்கு ஒரு டிப்ஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ ஜண்டை வரிசைகளுக்குன்னே செப்பரேட்டாக தாளத்தில் இன்னும் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணலாம், எப்படி போடணும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ நான் போஸ்ட் பண்ண போகிறேன். அதனால் நம்ம இப்போ தாளத்துக்கு அவங்க தனியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி இப்படி போட்டு சொல்லி தரலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். அடுத்த வீடியோ வரும்போது அதையும் சேர்த்து நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கு தாளத்தோட jantai Varisaigal ஃபுல்ஃபில்லாக நீங்கள் கற்றுக்க முடியும். சரிங்களா? ப சா சா ப சா. குரு வணக்கம். ஆறாவது ஜண்டை வரிசை பார்க்கலாம். சிக்ஸ்த்து ஜண்டை வரிசையில் ஃபர்ஸ்ட் நம்ம நோட்ஸ் வந்து கவனிக்கணும். ஏன்னா ஃபிஃப்த்து ஜண்டை வரிசை வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வந்ததில் எங்கேயுமே ச ச ரி ரி க க மாமா இந்த மாதிரி கண்டினியூஸாக இருக்குமே தவிர எந்த இடத்துலையுமே ஒரு பீட் சஸ்டெயின் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இல்லை. ஆனால் சிக்ஸ்த்து ஜண்டை வரிசை இந்த நோட்ஸில் நம்மளுக்கு அந்த ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா ச சா ரி ரி க க. அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஃபிஃப்த்து சரளி வரிசை இருக்கு இல்லையா, ரே க மா ப ச ரே, அங்கே பால நம்ம ஒரு பீட் சஸ்டெயின் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி இங்கே சிக்ஸ்த்து எக்ஸசைஸ் அண்ட் செவன்த் எக்ஸசைஸில் இருக்குது ஜண்டை வரிசை. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நோட்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். தாளத்தில் இதை எப்படி பண்ணணும், தாளத்தில் இது கொஞ்சம் கவனிச்சு பாடுற மாதிரி இருக்கும். தாளத்தை பற்றி யோசிக்க வேண்டாம், பின்னாடியே அடுத்த வீடியோ வருது. தாளத்தை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஈஸியாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற டிப்ஸோட. சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சரளி வரிசைகள் எக்ஸசைஸை நம்ம வந்து ஃபாலோ பண்ணி வருவோம். இன்னொரு விஷயத்த நோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்பீட் பாடும்போது ஒரு தடவை நீங்கள் தாளத்தில் பாடினா ஒன் டைம் பாடினா கம்ப்ளீட் ஆகிடும். செகண்ட் ஸ்பீட் பாடும்போது ஒன் டைம் பாடினா கம்ப்ளீட் ஆகிடும். ஆனால் தேர்ட் ஸ்பீட் பாடும்போது தாளம் 2 டைம்ஸ் பாடினா தான் கம்ப்ளீட் ஆகும். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆனால் நான் வந்து வீடியோவில் ரொம்ப லென்த் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாமே 1 1, அதாவது ஒரு ஒரு முறை உங்களுக்காக நான் பாடி காமிக்கிறேன். சரிங்களா? ஆறாவது ஜண்டை வரிசை ச சா ஆ ரி ரி இ க க ச ச ரி ரி க க மாமா ரி ரி இ க க மாமா ரி ரி க க மாமா பாப்பா. இதே பேட்டர்ன்ல தான் நோட்ஸ் அமைஞ்சிருக்கு. ச ச ரி ரி க க ச ச ரி ரி க க மாமா ரி ரி க க மா ரி ரி க க மா மா ப ப க க மா மா ப ப க க மா மா ப ப த த மா மா ப ப த த மா மா ப ப த த நி நி ப ப த த நி நி ப ப த த நி நி சா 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 நி நி த த சா சா நி நி த த ப ப நி நி த த ப ப நி நி த த ப ப மா மா த த ப ப மா மா த த ப ப மா மா க க ப ப மா மா க க ப ப மா மா க க ரி ரி மா மா க க ரி ரி மா மா க க ரி ரி ச ச ச ச ரி ரி க க ச ச ரி ரி க க ம ம ரி ரி க க ம ம ரி ரி க க ம ம ப ப க க ம ம ப ப க க ம ம ப ப த த ம ம ப ப த த ம ம ப ப த த நி நி ப ப த த நி நி ப ப த த நி நி ச ச ச ச நி நி த த ச ச நி நி த த ப ப நி நி த த ப ப நி நி த த ப ப ம ம த த ப ப ம ம த த ப ப ம ம க க ப ப ம ம க க ப ப ம ம க க ரி ரி ம ம க க ரி ரி ம ம க க ரி ரி ச ச ச ச ரி ரி க க ச ச ரி ரி க க ம ம ரி ரி க க ம ம ரி ரி க க ம ம ப ப க க ம ம ப ப க க ம ம ப ப த த ம ம ப ப த த ம ம ப ப த த நி நி ப ப த த நி நி ப ப த த நி நி ச ச ச ச நி நி த த ச நி நி த த ப ப நி நி த த ப ப நி நி த த ப ப ம ம த த ப ப ம ம த த ப ப ம ம க க ப ப ம ம க க ப ப ம ம க க ரி ரி ம ம க க ரி ரி ம ம க க ரி ரி ச ச.
கரெக்டாக நம்மளுக்கு இங்கே பாருங்க, லகுவில் இங்கே கம்ப்ளீட் ஆகுது. சரிங்களா? நீங்கள் இன்னொரு டைம் பாடினீங்க அப்படின்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக திருதத்தில் அடுத்த டைம் நீங்கள் பாடும்போது கரெக்டாக முடிக்கும்போது திருதத்தில் கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? இப்போ ஏழாவது ஜெண்டை வரிசை. சிக்ஸ்த் ஒன்ல செகண்ட் ஸ்வரத்தை நம்ம சஸ்டெயின் பண்ணுவோம், ச சா அப்படின்னு. இங்கே செவன்த் ஒன்ல நம்ம வந்து என்ன பண்றோம்னா ஃபர்ஸ்ட் ஸ்வரத்தை சஸ்டெயின் பண்றோம், சா ஆ, ச அப்படின்னு. ஓகேங்களா? இப்போ நம்ம செவன்த் ஜெண்டை வரிசை பார்ப்போம். ச ரே ரே க க ச ச ரே ரே க க மா ம ரே ரே க க மா ம ரே ரே க க மா மா ப ப க க மா மா ப ப க க மா மா ப ப த த மா மா ப ப த த மா மா ப ப த த நி நி ப ப த த நி நி ப ப த த நி நி சா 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 நி நி த த சா சா நி நி த த ப ப நி நி த த ப ப நி நி த த ப ப மா மா த த ப ப மா மா த த ப ப மா மா க க ப ப மா மா க க ப ப மா மா க க ரி ரி மா மா க க ரி ரி மா மா க க ரி ரி ச ச ச ச ரே ரே க க ச ச ரே ரே க க மா மா ரே ரே க க மா மா ரே ரே க க மா மா ப ப க க மா மா ப ப க க மா மா ப ப த த மா மா ப ப த த மா மா ப ப த த நி நி ப ப த த நி நி ப ப த த நி நி சா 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 நி ரி த த சா சா நி நி த த ப ப நி நி த த ப ப நி நி த த ப ப ம ம த த ப ப ம ம த த ப ப ம ம க க ப ப மா ம க க ப ப ம ம க க ரே ரே மா ம க க ரே ரே மா ம க க ரே ரே ச ச ச ச ரே ரே க க ச ச ரே ரே க க ம ம ரே ரே க க ம ம ரே ரே க க ம ம ப ப க ம ம ப ப க க ம ம ப ப த த ம ம ப ப த த ம ம ப ப த த நி நி ப ப த த நி நி ப த த நி நி ச ச ச ச நி நி த த ச ச நி நி த த ப ப நி நி த த ப ப நி த த ப ப ம ம த த ப ப ம ம த த ப ப ம ம க க ப ப ம ம க க ப ம ம க க ரி ரி மா ம க க ரி ரி மா ம க க ரி ரி ச ச. அதாவது கரெக்டாக பாருங்க, இப்போவும் நடுவிரலில் கம்ப்ளீட் ஆகுது, அதாவது லகுவில் கம்ப்ளீட் ஆகுது. இன்னொரு முறை நீங்கள் பாடினாதான் நம்மளுக்கு கரெக்டாக திருதத்தில், அதாவது ஒரு தாளம் கரெக்டாக கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? எயித்து ஜெண்டை வரிசை. எயித்து ஜெண்டை வரிசை பாருங்க. ச ச ச ரி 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 க க ச ச ரி ரி க க மாமா ரி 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 க க க மாமா ரி ரி க க மாமா பாப்பா. இப்படி தான் வந்து நோட்ஸ் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இப்போ நம்ம பாடுவோம். ச ச ரி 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 க க ச ச ரி ரி க க மாமா ரி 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 க க க மாமா ரி ரி க க மாமா ப ப க க க மாமா மா ப ப க க மாமா ப ப த த மாமா மா ப ப ப த த மாமா ப ப த த நீ நீ ப ப ப த த த நீ நீ ப ப த த நீ நீ சா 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 நீ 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 த த சா சா நீ நீ த த ப ப நீ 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 த த த ப ப நீ நீ த த ப ப மா மா த த த ப ப ப மா மா த த ப ப மா மா க க ப ப ப மா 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 க க ப ப மா மா க க ரி ரி மா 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 க க க ரி ரி மா மா க க ரி ரி ச ச ச ச ச ரி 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 க க ச ச ரி ரி க க ம ம ரி ரே ரே க க க மா மா ரே ரே க க மா மா ப ப க க க மா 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 ப ப க க மா மா ப ப த த மா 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 ப ப ப த த மா மா ப ப த த நி நி ப ப ப த த த நி நி ப ப த த நி நி சா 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 நி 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 த த சா சா நி நி த த ப ப நி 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 த த த ப ப நி நி த த ப ப மா மா த த த ப ப ப மா மா த த ப ப மா மா க க ப ப ப மா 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 க க ப ப மா மா க க ரே ரே மா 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 க க க ரே ரே மா மா க க ரே ரே ச ச ச ச ச ரே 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 க க ச ச ரே ரே க க மா மா ரே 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 க க க மா மா ரே ரே க க மா மா ப ப க க க மா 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 ப ப க மா மா ப ப த த மா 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 ப ப ப த த மா மா ப ப த த நி நி ப ப ப த த த நி நி ப ப த த நி நி ச ச ச ச ச நி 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 த த ச ச நி நி த த ப ப நி நி த த த ப ப நி நி த த ப ப மா மா த த த ப ப ப மா மா த த ப ப மா மா க க ப ப ப மா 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 க க ப ப மா மா க க ரே ரே மா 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 க க க ரே ரே மா மா க க ரே ரே ச ச. மறுபடியும் பாருங்க, இன்னொரு முறையும் சொல்றேன், நம்மளுக்கு கரெக்டாக லகுல கம்ப்ளீட் ஆயிருக்கு. எல்லா ஜெண்டை வரிசையும் 2 முறை நீங்கள் பாடினீங்கன்னா தான், அதாவது தேர்ட் ஒன்லேருந்து நைன்த் ஒன் வரைக்கும் 2 முறை நீங்கள் பாடினீங்கன்னா தான் தேர்ட் ஸ்பீட் கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? செகண்ட் ஜெண்டை வரிசை நான் ஆல்ரெடி நான் போன வீடியோவில் அது எப்படி தாளத்தில் கம்ப்ளீட் ஆகுதுங்கிறத சொல்லியிருக்கேன், பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரியா? ஒன்பதாவது ஜெண்டை வரிசை பார்ப்போம். இந்த ஒன்பதாவது ஜெண்டை வரிசையுடைய நோட்ஸ் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நம்ம தாண்டு பிரயோகங்களா இருக்கும். அதாவது எப்படின்னா ச ச மாமா க க ரே ரே ரீ ரீ பாப்பா மாமா க க அப்படி அமைஞ்சிருக்கும். சரிங்களா? நான் பாடுற எல்லா ஜெண்டை வரிசைகளையும் நான் ஸ்க்ரீன்ல நோட்ஸோட கொடுத்து தான் நான் வந்து பாடிக்கிட்டு இருக்கேன். அதனால நீங்க கூடவே பார்த்துக்கிட்டே நீங்க வந்து என் கூட சேர்ந்து பாடி பார்க்கலாம். சரிங்களா? சரி, இப்போ ஒன்பதாவது ஜெண்டை வரிசை. ச ச மா மா க க ரே ரே ச ச ரே ரே க க மா மா ரே ரே பா பா மா மா க க ரே ரே க க மா மா பா பா க க தா தா பா பா மா மா க க மா மா பா பா த த மா மா நி நி த த பா பா மா மா பா பா த த நி நி பா பா சா சா நி நி த த பா ப த த நி நி சா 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 ப ப த த நி நி சா சா நி நி த த ப ப நி நி ம ம ப ப த த நி நி த த ப ப ம ம த த க க ம ம ப ப த த ப ப ம ம க க ப ப ரி ரி க க ம ம ப ப ம ம க க ரி ரி ம ம ச ச ரி ரி க க ம ம க க ரி ரி ச ச ச ம ம க க ரி ரி ச ச ரி ரி க க ம ம ரி ரி ப ப ம ம க க ரி ரி க க ம ம ப ப க க த த ப ப ம ம க க ம ம ப ப த த ம ம நி நி த த ப ப ம ம ப ப த த நி நி ப ப சா சா நி நி த த ப ப த த நி நி சா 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 ப ப த த நி நி சா சா நி நி த த ப ப நி நி ம ம ப ப த த நி நி த த ப ப ம ம த த க க ம ம ப ப த த ப ப ம ம க க ப ப ரி ரி க க ம ம ப ப ம ம க க ரி ரி ம ம ச ச ரி ரி க க ம ம க க ரி ரி ச ச ச ச ம ம க க ரி ரி ச ச ரி ரி க க ம ம ரி ரி ப ப ம ம க க ரி ரி க க ம ம ப ப க க த த ப ப ம ம க க ம ம ப ப த த ம ம நி நி த த ப ப ம ம ப ப த த நி நி ப ப ச ச நி நி த த ப ப த த நி நி ச ச ச ச ப ப த த நி நி ச ச நி நி த த ப ப நி நி ம ம ப ப த த நி நி த த ப ப ம ம த த க க ம ம ப ப த த ப ப ம ம க க ப ப ரி ரி க க ம ம ப ப ம ம க க ரி ரி ம ம ச ச ரி ரி க க ம ம க க ரி ரி ச ச.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போவும் சொல்கிறேன், நடுவிரலில் கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதாவது
எல்லா ஜண்டை வரிசையும், அதாவது 3வது ஜண்டை வரிசையிலிருந்து 9வது ஜண்டை வரிசை வரைக்கும் நீங்கள் 2 டைம்ஸ் பாடினாதான் தேர்ட் ஸ்பீட் கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? ஓகே, இதோட பாடம் 2 ஜண்டை வரிசைகள் இந்த வீடியோவோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதாவது ஜண்டை வரிசைகள் மொத்தம் நம்ம கிளாஸ் 1, கிளாஸ் 2, கிளாஸ் 3ன்னு சொல்லி 3 வீடியோவாக போட்டிருக்கோம். கர்நாடக இசை பயிற்சி காலம் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல நம்ம வந்து அபியாசகான பாடங்கள், நம்ம போடக்கூடிய அத்தனை அபியாசகான பாடங்களும் நம்மளுக்கு வந்து கர்நாடக இசை பயிற்சி காலம் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்ல நம்ம வந்து போட்டு வச்சிருக்கோம். பிளேலிஸ்ட்ல நீங்க சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது பிளேலிஸ்ட்ல நீங்க பார்க்கும்போது ஆர்டரா இருக்கும், அதனால சொல்றேன். கிளாஸ் 1 அதாவது சரளி வரிசைகள் இன்ட்ரோடக்ஷன் வந்து class 1, class 2, class 3, class 4ன்னு இருக்கும். அடுத்தது ஜண்டை வரிசைகள் class 1, class 2, class 3, class 1, class 2, class 3 அப்படின்னு இருக்கும். இனி நம்ம அடுத்து போட போற எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாட்டு வரிசைகள், தாண்டு பிரயோகங்கள் கொண்டது. இப்போ நீங்க வந்து ஒவ்வொரு வரிசைகள், ஒவ்வொரு எக்ஸசைஸும் என்னென்ன, அதில் என்னென்ன பண்ண போறோம் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம வந்து ஒரு 2-3 வீடியோஸ் முன்னாடி நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதை நீங்க ஃபுல்லா பார்த்துட்டீங்க அப்படின்னா சரளி வரிசைகள்னா என்ன, ப்ராக்டிக்கலா தியரியா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். சரளி வரிசைகள்னா என்ன, ஜண்டை வரிசைகள்னா என்ன, தாட்டு வரிசைகள்னா என்னன்னு ஒவ்வொரு எக்ஸசைஸை பற்றியும் கிளியரான விளக்கம் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருப்பேன். சரிங்களா? அதனால அந்த வீடியோ நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் சர்ச் பண்ணி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ தான் பேசிக்லேருந்து நான் கற்றுக்கிட்டு வரேன், எனக்கு ஒவ்வொரு எக்ஸசைஸும் என்னங்கிறது எனக்கு கிளியராக புரியல அப்படிங்கிறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பாட வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கிளியராக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ ஸ்ருதி சொல்லிக்கலாமா? ச ப சா சா ப ச. குரு வணக்கம்.